ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்தி ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சப்பாத்தி ரோல் செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விடலாங்க. கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. ஒரே தடவையிலே எல்லா தண்ணியும் விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கும் போது சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வருங்க. இப்போ நல்லா உருட்டி மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருக்குதுங்க. இதை அரை மணி நேரம் நல்லா ஊறட்டங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் பொடியாக நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. நீளமாக மெலிசாக அரிஞ்சிருக்கிறேங்க. 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. அடுத்து தக்காளி பழம் 2 தக்காளி பழம் அதையும் நீட்டாக மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் போட்டு வதக்கி விடலாங்க. அடுத்து உருளைக்கிழங்கு மெலிசாக நீட்டாக கட் பண்ணியிருக்கிறேங்க. கேரட்டும் அதே போல் தாங்க நீட்டாக கட் பண்ணியிருக்கிறேங்க. குடமிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. எல்லாமே மூணுமே மெலிசாக நீட்டாகவே கட் பண்ணியிருக்கிறேங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு காயை நறுக்கி போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கட்டோங்க. வதங்கின பிறகு இன்றைக்கி இதில் போடுறதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்குறேங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா வச்சுருக்குறேங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுருக்குறேங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விடலாங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட போகிறோங்க. அதிகமாக தண்ணி விடாமல் கொஞ்சமாக போட போகிறோங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடலாங்க. இதுலேயே நல்லா வெந்துடுங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே நல்லா வெந்துடுங்க. 5 நிமிஷம் கூட ஆகாது. நீங்கள் திறந்து பாருங்கள், அடி பிடிச்சிடாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் பொடியை நறுக்கி அதில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இது மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க சப்பாத்தி உள்ளே வைக்கிறதுக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஊற வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை உருண்டையாக உருட்டி நம்ம சப்பாத்தி திரட்டி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி கட்டையில் மாவு போட்டு சப்பாத்தி போல் எப்பயும் நம்ம வீட்டில் சப்பாத்தி செய்வோம்ல, அது போல் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ உருட்டி எடுத்தாச்சுங்க. இதை தோசைக்கல்லில் லைட்டாக போட்டு எடுக்க போகிறோங்க. ரொம்ப சப்பாத்தி முருவை வேக விடாமல் கொஞ்சமாக அப்படியே போட்டவுடனே டக்குன்னு எடுத்து வச்சுக்கலாங்க. தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு சப்பாத்தியை போட்டு டக்குன்னு திருப்பி விட்டுட்டோம் பாருங்கள். ரொம்ப வேகவே விடலைங்க. இப்போ மறுபடியும் இதை வேக வைக்கிறதுக்காக சும்மா லைட்டாக போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ அந்த தோசைக்கல்லில் போட்ட சப்பாத்தியை இது போல் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுக்கின்னு நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்கள, அதை அதுக்கு நடுவில் வச்சுட்டு இது போல் கீழ் வாட்டமாக ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாங்க. மடிச்சுட்டு ரெண்டு சைடும் மடித்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை அப்படியே விட்டோம்னா கீழே கொட்டிக்குன்றதுனால கோதுமை மாவுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்குறோங்க பேஸ்ட்டாக. அந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக ரெண்டு பக்கமும் தடவி விட்டுட்டு மடித்து விட்டோம்னா அது கீழே ஒட்டாமல் அப்படியே ஒட்டிக்குங்க, கீழே கொட்டாமலே இருக்குங்க. இப்போ பைண்டிங் பண்ண மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். மேல் பக்கம் மட்டும் நான் மடிக்கலைங்க, அது கொட்டாதுங்க. நம்ம தோசைக்கல்லில் போடும்போது பார்த்து போட்டுக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இதை அடிப்பக்கம் மடிக்காமல் ரெண்டு சைடாகவே மடித்து போட்டுருக்குறேங்க ஒரு சப்பாத்தியை. இது போலே போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு சப்பாத்தி ரோல் செஞ்சு வச்சுக்கிறோங்கள, அதை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாங்க. இந்த தோசைக்கல்லில் எனக்கு 3 சப்பாத்தி போட முடியுங்க, அதனால் நான் 3 போட்டு இருக்கிறேங்க.
இதை சுற்றி உங்களுக்கு எண்ணெய் வேணுனாலும் நெய் வேணுனாலும் போட்டுக்கலாங்க. நான் அதில் ஃபஸ்ட்டு போட்ட எண்ணெயே போதுன்றதுனால நான் இப்போ எண்ணெய் ஊற்றலைங்க. கொஞ்ச நேரம் ஆனதும் நல்லா திருப்பி விடலாங்க. இப்போ நல்லா வெந்து கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க பார்க்கவே. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சுங்க பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியே கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ சப்பாத்தி ரோல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை தோசைக்கல்லுலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரோல் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு டிஃபன் பாக்ஸில் கூட லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ சப்பாத்தி உள்ளே இந்த மசாலா எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக நான் ஒரு சப்பாத்தி ரோலை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணுங்க. உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. நீங்கள் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.